கடைசி நேரத்தில் வர ஃபைனான்சியல் இஷ்யூஸ்லாம் யாரால் வருது அப்படின்னா, மெயினான காரணம் வந்து இந்த நடிகர்கள் வந்து கண்ணாப்பின்னான்னு சம்பளம் கேட்கறது, இந்த நடிகைகள் வந்து போடுற அட்ராசிட்டி, இந்த இயக்குநர்கள் வந்து பிளானிங் இல்லாமல் படம் எடுக்கிறது. இவ்வளோ ஸ்பெசிலிட்டிஸ் உள்ள கேரவன் வேணும். அப்புறம் வந்து ஒரு நாளைக்கு வந்து பத்து ரெட்புல் கேட்குறாரு அந்த நடிகர். பத்து ரெட்புல் வாங்கி என்ன பண்ணுவார்னு தெரில. ஒரு ரெட்புல், ரெண்டு புல், ரெட்புல்க்கு மேலே அதுக்கு மேலே குடிக்கவே கூடாது. ஒரு பிரபல நடிகை வந்து நாய் ஒன்று வளர்க்குறாங்க. வெளியூருக்குலாம் போனாங்கன்னா நாயையும் ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வருவாங்க. அந்த நாய்க்கு வந்து அவங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ROOM போட்டு கொடுக்கணும்.
இப்போ இந்த காசு தான் ரிலீஸ் டைம்ல ஃபைனான்சியல் இஷ்யூஸாக மாறுதா?
பத்து நாள் ஷூட்டிங் செலவு, லொக்கேஷனு, அது இது, production manager, total edit edit எல்லாம் ஒரு பேக்கேஜாக கமிட் ஆகிட்டோமா அப்படின்னு பார்க்குறாங்க. கமிட் ஆனதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க, அவங்க வேலையாக ஆரம்பிக்கிறாங்க. நைன்டி சிக்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அதில் விஜய் சேதுபதி ஆறு கோடி ரூபா கடைசியில் வந்து தன்னுடைய சம்பளம் வாங்கின சம்பளத்தை திருப்பி கொடுத்தார்.
ஆமா.
ஹாஃப் அ டேயில் வந்து ஒரு பாட்டே ரெக்கார்ட் ஆகி முடிஞ்சிடும், இன்னொரு ஹாஃப் அ டேயில் இன்னொரு பாட்டே ரெக்கார்ட் ஆகி முடிஞ்சிடும். அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ மியூசிக் டேரக்டர்ஸ் அப்படியா பண்ணுறாங்க? என்ன ஒரு ஒரு ஓட்டு வீடுன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் இன்றைக்கி ஷூட்டிங்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து இந்த டேரக்டர் வந்து க்ரைனு கொண்டு வர சொல்லுவார். பர்பஸே கிடையாது. என்ன பர்பஸ்ஸு? உனக்கு நாலேஜ் இல்லை. அவர் எடுக்கிற படங்கள் சக்ஸஸ் ஆகி லாபம் கொடுத்துட்டா அந்த பய தயாரிப்பாளர் தலை தப்பிச்சாரு. லாபம் கொடுக்கலைன்னா சிக்கல்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு சினிமா விமர்சகர் மற்றும் ஆஸ்கார் மூவிஸ் திரு பாலாஜி பிரபு அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
அந்த கடைசி நேரத்தில் வரக்கூடிய ஃபைனான்சியல் இஷ்யூஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய திரைப்படங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட சப்தம் அப்படிங்கிற திரைப்படம் வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஃபைனான்சியல் இஷ்யூஸ் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதற்கு முன்பு துருவ நட்சத்திரம் திரைப்படம் நவம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா முதல் நாள் நைட்டு வந்து படம் நாளைக்கு ரிலீஸ் இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. வணங்கான் வரைக்கும் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வந்து படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. கேடிஎம் வர்றதுக்கு லேட் ஆயிருச்சு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த கடைசி நேரத்துல சந்திக்கக்கூடிய ஃபைனான்சியல் இஷ்யூஸ் அப்படின்னா என்ன சார்?
கடைசி நேரத்தில் வர ஃபைனான்சியல் இஷ்யூஸ்லாம் யாரால் வருது அப்படின்னா, முதல்ல வந்து நடிகர்களால் வருது, அப்புறம் வந்து இயக்குநர்களால் வருது. ஏன் நடிகர்களால் வருது அப்படின்னா வந்து நடிகர்கள் வந்து ஒரு படம் ஓடணுன்னு பெரிய சம்பளம் கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. பெரிய சம்பளம்னா அதாவது வந்து ஒரு படத்தில் வந்து ஆறு கோடி ரூபா வாங்குறாங்கன்னா அந்த படம் ஹிட் ஆயிருச்சுன்னா அடுத்த படத்துக்கு பதினஞ்சு கோடி ரூபா சம்பளம் கேட்குறாங்க. நம்ம உதாரணத்துக்கு தான் பேசுகிறோம், புரியுதா உங்களுக்கு? எந்த நடிகரையும் நம்ம குறிப்பிட்டு பேச வேண்டாம். இப்படி வந்து அடுத்த படமும் ஓடிடுச்சுன்னா முப்பது கோடி ரூபா சம்பளம். இப்படி வந்து நடிகர்கள் வந்து நினைச்சதை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பணம் கேட்கறதுன்னு ஒரு கால்குலேஷனே இல்லை. இவ்வளோதான் பிஸ்னஸ்ஸு, இதுதான் லிமிட் அப்படிங்கிற ஒரு ஒரு ஃபார்முலா இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஃபார்முலாவை தாண்டி, அந்த கால்குலேஷனை தாண்டி நடிகர்கள் வந்து சம்பளம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க பல இடங்கள்ல. இப்போ இருக்கிற எல்லா நடிகர்களுமே அப்படிதான். இப்போ ரஜினிகாந்த் எல்லாம் பார்த்தீங்கன்னா பைரவி படத்தில் வந்து சம்பளம் வாங்கினது என்னன்னா இருபதாயிரம் ரூபா தான். நான் கேள்விப்பட்டது, என்னோட தகப்பனார் தான் அந்த படத்தினுடைய இயக்குனர். இருபதாயிரம் ரூபா தான் சம்பளம் வாங்கினார். அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்து அடுத்து அவர் படிப்படியாக உயர்ந்து வர ஒரு காலகட்டத்தில் அவர் முப்பதாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா, ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம் இப்படி வந்து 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 பத்து லட்சம் வர்றதே பெரிய விஷயமா இருந்துச்சு. பத்து லட்சம் நடிகருக்கு ரஜினிகாந்துக்கு அப்படின்னு பேசினாங்க ஒரு காலத்தில். அதுக்கப்புறம் அவர் ஒரு கோடி வாங்கினார். ஒரு கோடி வாங்கினது வந்து ரஜினிகாந்த் ஒரு கோடி வாங்குறாரா அப்படின்னு பேசினாங்க. அதே காலகட்டத்தில் ராமராஜன் வந்தார். அதாவது வந்து கரகாட்டக்காரன்லாம் வந்ததுக்கப்புறம் ராமராஜனுக்கு ஒரு கோடி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ராஜ்கிரண் வந்தார். ராசாவின் மனசிலே அது இதுன்னு படங்கள்லாம் வந்து பெரிய ஹிட் ஆனோன்னே ராஜ்கிரனுக்கு ஒரு கோடி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்கள் ஒன்று வந்து டி ராஜேந்தர், ஒன்று வந்து ரஜினிகாந்த், ரெண்டு பேர் தான்.
ஓகே.
அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோடிங்கிறதே பெரிய விஷயமா, அதாவது வந்து ஒரு கோடி சம்பளமா அப்படின்னு பார்த்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறி போச்சு, தலைகீழாக மாறி போச்சு. ஒரு கோடி ரெண்டு கோடி அதெல்லாம் இப்போ போய் இப்போ வந்து பல கோடி, அதாவது வந்து நூறு கோடி, எழுபத்தஞ்சு கோடி, இரநூறு கோடி, நாற்பது கோடி, இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி, முந்நூற்றி இருபத்தஞ்சு கோடி. முரு விஜயெல்லாம் இப்போ சம்பளம் எவ்வளோ வாங்குறாரு? இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி. இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி விஜய் சம்பளம் வாங்குறாருன்னா இருநூத்தி எழுபத்தி எழுபத்தஞ்சு கோடிக்கான டாக்ஸை யார் கட்டணும்? விஜய் தானே கட்டணும். அந்த டாக்ஸையும் தயாரிப்பாளர் கட்டி கொடுக்கணும். அப்படின்னா எப்படி இருக்குது? அதாவது வந்து அது ஒரு முப்பது நாற்பது கோடி. அப்போ மொத்தமாக விஜயோட சம்பளம் வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சு கோடி. இப்படி வா நடிகர்கள் சம்பளம் வாங்கினா அப்புறம் தயாரிப்பாளர்கள் எல்லா சம்பளத்தினையும், அதாவது அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு படத்துக்கு வச்சிருக்க முதலீடு ஃபுல்லாகவே நடிகர்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நடிகர்களோட அட்ராசிட்டி. நடிகர்களோட அட்ராசிட்டினா நிறைய நடிகர்கள், நம்ம வந்து சில பேரை வந்து குறிப்பிட்டு பேச வேண்டாம். நான் இப்போ நான் பார்த்த வகையில் ரஜினிகாந்த் மாதிரி நடிகர்கள், விஜய் மாதிரி நடிகர்கள், அஜித் மாதிரி நடிகர்கள், ஒரு முன்னணியாக வந்த ஒரு சில நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் பண்ணுறதில்ல. அவங்க வர்றாங்க, அழகாக யூனிட் சாப்பாடு சாப்பிட்றாங்க, போயிடுறாங்க. நிறைய சின்ன சின்ன நடிகர்கள் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு துளிர் விட்டு வருவாங்க. சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு படம் ஓடிடுச்சுன்னா பெரிய நடிகர்னு சொல்லுவாங்க, ஒரு படம் ஓடலைன்னா சின்ன நடிகர்னு தூக்கி போட்டுருவாங்க, அதாவது மார்க்கெட் இல்லைன்னு தூக்கி போட்டுருவாங்க. இது சாதாரணமாக நடக்கிறது. நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம், என் எனக்கே என்னோட ப்ரொடக்ஷனில் ஏற்பட்ட ஒரு விஷயத்த சொல்கிறேன். தோட்டான்னு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணோம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஜீவன்கிறவரை நாங்கள் புக் பண்ணோம். புக் பண்ணும்போது அந்த நடிகருக்கு நாலு லட்ச ரூபா தான் சம்பளம் பேசியிருந்தோம். அந்த படம் எடுக்கிற அண்டர் ப்ரொடக்ஷன் இருக்கிற காலகட்டத்திலேயே திருட்டு பயலேன்னு ஒரு படம் வந்துருச்சு, பயங்கரமாக ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் நான் அவன் இல்லைன்னு ஒரு படம் வந்துருச்சு, பயங்கரமாக ஓடிடுச்சு. இந்த ரெண்டு படமும் ஓடணும்னா அந்த ஜீவன்கிற நடிகன் பண்ண அட்டகாசம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, சொல்லி மாளாத அட்டகாசம். அதாவது வந்து நாலு லட்சம் சம்பளம் பேசினேன் எங்ககிட்ட, நீங்கள் வந்து ஒன்றரை கோடி கொடுக்கணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சார். ஒன்றரை கோடி ரெண்டு கோடின்னு சம்பளம் கேட்க ஆரம்பிச்சார். எப்படி கொடுக்க முடியும்? நாங்கள் ஒரு பட்ஜெட் போட்டிருந்தோம், ஒரு பிளானிங் இருந்துச்சு, அந்த பட்ஜெட்டுக்குள்ளே படம் எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம். நாலு லட்சம் வாங்கினோன்னே ரெண்டு படம் ஓடணுன்னே ஒன்றரை கோடி கொடு ரெண்டு கோடி கொடுன்னா எப்படி சரியாக வரும்? இப்படி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இது ஒன்று. அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்கிற படத்துக்கு அப்படி கேட்கவே கூடாது. ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கு, நாலு லட்ச ரூபா எல்லாமே அதில் அக்ரிமெண்ட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் கேட்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் பண்ண ஆரம்பத்தில் வரும்போது இந்த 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 எப்படி சொல்லுது, லீ கூப்பர் ஷூ வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், எனக்கு அதுதான் செட் ஆகும் அப்படி இப்படின்னு வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டார். இது கில்லர் ஜீன்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், லிவை ஜீன்ஸ் லீ ஜீன்ஸ் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டார். அதுக்கப்புறம் அந்த ரெண்டு படம் ஓடினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இந்த பிராண்டில் இது வேணும், இந்த ஷூ வேணும், இந்த சாக்ஸ் வேணும், இந்த கர்ச்சீஃப் வேணும், இப்படி ஆரம்பிச்சிட்டார் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்கிறீங்க இல்லைங்க, எனக்கு இந்த கேரவன் வேணும், இவ்வளோ ஸ்பெசிலிட்டிஸ் உள்ள கேரவன் வேணும். அப்புறம் வந்து ஒரு நாளைக்கு வந்து பத்து ரெட்புல் கேட்குறாரு அந்த நடிகர். பத்து ரெட்புல் வாங்கி என்ன பண்ணுவார்னு தெரில. ஒரு ரெட்புல் ரெண்டு புல் ரெட்புல்க்கு மேலே அதுக்கு மேலே குடிக்கவே கூடாது, அந்த கண்டென்ட்லேயே அதில் போட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது பத்து ரெட்புல் கேட்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காடை பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்தா தான் மத்தியானம் சாப்பிடுவார். இந்த மாதிரி அட்டகாசங்கள்லாம் பண்ணீங்கன்னா, அதாவது ஒரு தயாரிப்பாளர் வந்து எதுக்கு செலவழிக்கிறாருன்னே இல்லாமல் இந்த மாதிரி சில பேர் வந்து புதுசு புதுசாக வந்து எனக்கு பத்து சிகரெட் வேணும், அதாவது பத்து பேக்கெட் சிகரெட் கேட்குற இயக்குனர் எனக்கு தெரியும், புரியுது உங்களுக்கு பேர் வேண்டாம், பத்து பேக்கெட் சிகரெட்டு டெய்லி போயிடணும், பத்து அஞ்சு பேக்கெட் சிகரெட் கேட்குற கேமராமேன் எனக்கு தெரியும். இவங்களுக்கெல்லாம் டெய்லி வந்து ப்ரொடக்ஷன்லேருந்து இதெல்லாம் கொடுக்கணும். இன்னும் என்னென்ன ஸ்பெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்கணும். சாப்பாடாக யூனிட் சாப்பாடு சாப்பிட்றது இல்லை, அது வந்து எனக்கு இந்த ஸ்டார் ஹோட்டல்லேருந்து வாங்கி கொடுங்க. பல நடிகைகள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் ஹோட்டல்லேருந்து வாங்கி கொடுங்க, அந்த ஸ்டார் ஹோட்டல்லேருந்து வாங்கி கொடுங்க, இது இந்த பொரிச்ச மீன் இங்கேருந்து கொண்டு வந்துங்க. நம்ம சேப்பாக்கத்தில் ஒரு மெஸ் இருக்குது, நாயர் மெஸ்ஸுன்னு, அந்த மெஸ்ஸில் வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து மீன் வறுத்துருப்பாங்களாம், அதனால் அந்த தேங்காய் எண்ணெயில் வறுத்த மீனை வாங்கிட்டு சொல்லுங்கள். இப்படின்னா ஒரு ப்ரொடக்ஷன், அவர் ஒரு ஒரு ஆள், அதுக்கு ஒரு காரு, அதுக்கு ஒரு கேரியர் எடுத்துகிட்டு போகணும் தனியாக. இந்த மாதிரிலாம் ஒவ்வொரு செலவாக ஏற்றிக்கிட்டே போனீங்கன்னா இன்னும் இன்னும் ஒரு கூத்து சொல்கிறீங்க இல்லைங்க. ஒரு பிரபல நடிகை வந்து நாய் ஒன்று வளர்க்குறாங்க. வெளியூருக்கெல்லாம் போனாங்கன்னா நாயையும் ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வருவாங்க. அந்த நாய்க்கு வந்து அவங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ROOM போட்டு கொடுக்கணும். இவங்களுக்கு ஒரு ரூமு, நாய்க்கு ஒரு ரூமு, இப்படியெல்லாம் போட்டு கொடுத்து நாய்க்கு தனி ரூமு, நாய்க்கு தனி ஏசி ரூமு போட்டு கொடுக்கணும்.
இப்போ நாய்க்குன்னு தனி ரூமா?
கொடு கேட்குறாங்க டிமாண்டுக்கு. ப்ரொமோஷன் வர்றாங்க, ப்ரொமோஷன் வருதுன்னா எனக்கு இந்த அமௌண்ட் கொடுத்துருங்க, ரெண்டு லட்சம் கொடுத்துருங்க, ஒன்றரை லட்சம் கொடுத்துருங்க, எல்லாமே வந்து வியாபாரமாக அவங்க வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தயாரிப்பாளரோட காசு எல்லாமே கொஞ்சம் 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 கொஞ்சமாக பிடுங்குனாங்கன்னா எப்படி வந்து ஒரு தயாரிப்பாளர் வந்து நல்லபடியாக படம் எடுத்து முடிக்க முடியும்?
இப்போ இந்த காசு தான் ரிலீஸ் டைம்ல ஃபைனான்சியல் இஷ்யூஸாக மாறுதா?
ஆமாம், இந்த ப நீங்கள் சி இங்கே பாருங்கள், நீங்கள் ஒரு ஒரு நான் பல இயக்குநர்கள் நான் சொல்கிறேன், எல்லா இயக்குநர்களையும் இதில் எடுத்துக்க வேண்டாம். ஆனால் பல இயக்குநர்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரொடியூசர்கிட்ட கொடுக்குற பட்ஜெட் ஒன்று, ஆனால் அந்த பட்ஜெட்டில் படத்தை முடிக்கிறாங்களான்னா அந்த பட்ஜெட்டில் எந்த இயக்குனருமே முடிக்கிறது இல்லை. அந்த பட்ஜெட்டை தா பட்ஜெட்டை தாண்டி தான் படத்தை முடிக்கிறாங்க.
இன்னைக்கு இருக்க இயக்குனர்.
இன்னைக்கு இருக்கிற பல முன்னணி இயக்குனர்கள் எடுத்துக்கலாம் நம்ம உதாரணம். பிளானிங் கிடையாது, என்ன எடுக்க போகிறோம், என்ன என்ன கதை எதுவுமே தெரியாது. கதையே வந்து ஸ்பாட்டில் உட்காந்து யோசிக்கிறாங்க. இன்னைக்கு போனோமா இந்த சீன் எடுக்கலாமா, அந்த சீன் எடுக்கலாமா. உங்களுக்கு பேப்பர் ஒர்க்கில் பைண்டட் ஸ்கிரிப்டில் எல்லாம் இருந்துச்சுன்னா தான் நீங்கள் போனோன்னே இது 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 டயலாக்கு, இது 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 அப்படி எடுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்கும். ஒரு எக்ஸிக்யூஷன் பிளான் நீங்கள் பண்ணி அந்த லொக்கேஷன் போய் நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் அந்த லொக்கேஷன் போய் உட்காந்துக்கிட்டு இன்றைக்கி இது எடுக்கலாமா, இன்றைக்கி அதை எடுக்கலாமா, இந்த சீன் இப்படி மாற்றிக்கலாமா, அந்த சீன் இப்படி பண்ணிக்கலாமா, இப்படிலாம் யோசனை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் நாள் எத்தனை நாள் ஆகும்? ஒரு நாளில் முடிக்க வேண்டியது நாலு நாள் ஆகும், நாலு நாளில் முடிக்க வேண்டியது எட்டு நாள் ஆகும். இப்படி பல இயக்குநர்கள், நான் இப்போ ஓப்பனாகவே சொல்கிறேன், பல இயக்குநர்கள் பிளானிங் இல்லாமல் வராங்க. அதுவும் இல்லாமல் புதுசாக புதுசாக நிறைய இயக்குனர் வராங்க பார்த்தீங்களா. அதாவது வந்து பவுண்டட் ஸ்கிரிப்ட் ஒன்று தூக்கிட்டு கோடம்பாக்கத்தில் ஏகப்பட்ட பேர் புதுசாக ட்ரை பண்ணுறதுக்கு, இயக்குநர்கள் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல ப்ரொடியூசர்ஸை டெய்லி டோர் டு டோர் போய் சந்தித்து பார்க்குறாங்க, கதை சொல்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அவங்க கூட என்ன தெரியுமா, சார் என்ன உங்கள் பட்ஜெட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் ஒரு எட்டு கோடியில் பண்ணிடலாம், நான் வந்து ஒரு பிளான் பண்ணி வச்சு ஒரு பன்னெண்டு கோடி, ஆனால் உங்களுக்காண்டி ஒரு எட்டு கோடியில் பண்ணி கொடுக்குறேன். எட்டு கோடினா என்ன சாதாரணமாக இருக்கா? சாதாரணமாக, அதாவது வந்து அவங்களுக்கு கோடினாலே என்னன்னு தெரியாது. அந்த கோடிகளை இது வரைக்கும் பார்த்துருக்கவும் மாட்டாங்க. ஆனால் வந்து வார்த்தைகளை வந்து ரொம்ப சாதாரணமாக பயன்படுத்துறது. எட்டு கோடியில் பண்ணிடலாம், பத்து கோடியில் பண்ணிடலாம், பன்னெண்டு கோடியில் பண்ணிடலாம். புதுசாக புதுசாக வரவங்க அவங்களுக்கு என்ன சினிமானே தெரியாது, என்ன கிராமர்னே தெரியாது. ஆனால் அவங்க வந்து இப்போ அப்படி பட்ஜெட்டில் கொண்டு வராங்க. ஏன்னா அவங்க கற்பனையை வந்து இஷ்டத்துக்கு விரிச்சுக்கிறாங்க. அவங்க வந்து என்னென்னமோ மனசில் வந்து தோன்றதெல்லாம் நினைக்கிறாங்க, தோன்றதெல்லாம் எழுதுறாங்க, தோன்றதெல்லாம் படமாக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ இப்படி தான் இருக்கும். இது வந்து எல்லா தயாரிப்பாளர்களும் இந்த மாதிரி வந்து சிக்கிறது இல்லை. சில தயாரிப்பாளர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி போகிறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி தயாரிப்பாளர்கள்ட்டே ஒரு எடக்கு முடக்கான ஆளுங்க போய் சிக்கிடுவாங்க. சிக்கும் போது என்ன பண்ண முடியும்? ஒரு உதாரணத்துக்கு நான் இங்கே நான் என்னுடைய சொல்கிறேன். எங்கள் அப்பா தயாரித்த ஒரு படம் ஒம்பது ரூபா நோட்டுன்னு ஒரு படத்துக்கு நாங்கள் பூஜை போட்டோம். தங்கர் பச்சான் வந்து அதுக்கு இயக்குனராக நாங்கள் புக் பண்ணோம். அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சம்பளம் பேசி பதினஞ்சு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தோம். அந்த படம் வந்து ஷூட்டிங்கே போகல. அதில் வந்து சத்யராஜ், ரம்யா கிருஷ்ணன், பிரகாஷ்ராஜ், வித்யாசாகர் மியூசிக்கு, ரோகிணி எல்லாருமே இருக்காங்க. எல்லாம் புக் பண்ணி எல்லாருக்கும் அட்வான்ஸ் கொடுத்து பூஜை போட்டு லொக்கேஷன் பார்த்து டிஸ்கஷன் பண்ணி எல்லாம் பண்ணோம். ஆனால் வந்து ஷூட்டிங் போகிறதுக்குள்ளே ஏகப்பட்ட முரண்பாடு. அதாவது வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாரோ அதில் வந்து வேற மாதிரி செய்கிறார். நமக்கு ஒரு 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 பேப்பரில் ஒன்று கொடுக்குறாரு, அவர் செய்கிறது ஒன்று. இந்த மாதிரி போய் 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 செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருந்துச்சு. அப்போ நாங்கள் பார்த்தோம், சரி இந்த படம்லாம் நம்ம தொடர்ந்தோம்னா இன்னைக்கு நாற்பது லட்ச ரூபா இன்வெஸ்ட் ஆயிடுச்சு, இப்போ ஷூட்டிங்கே போகாமல். இது நாற்பது லட்ச ரூபாயோட போயிட்டோம், நாலு கோடி ரூபா சிக்கலில் மாட்டிக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த படத்துலேருந்து அப்போவே வெளியில் வந்துட்டோம். இந்த மாதிரி எல்லாமே தெரிஞ்ச தயாரிப்பாளர்கள் பல வருஷங்கள அனுபவமாக இருக்கிற ஆளுங்கிட்டே டைரக்டர் போய் சிக்கிடுறாங்க. எப்படி சிக்கிறாங்க, எப்படி அது சிக்கலாக மாறுதுங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு ஒரு இயக்குனர் நல்ல திரைத்துறையில் ஒரு நல்ல ஒரு பிரபலமான இயக்குனராக இருக்கார்.
அந்த இயக்குனர் வந்து ஒரு தயாரிப்பாளர் பார்த்து, சார் இந்த படத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறார். அந்த தயாரிப்பாளர் வந்து சரி பட்ஜெட்லாம் கொடுங்க, என்ன ஸ்கிரிப்ட் எல்லாம் ஓகே பண்ணியாச்சு, இது யார் யார் ஆர்டிஸ்ட் வேணும் எல்லாம் ஃபைனலைஸ் பண்ணுறாரு. அந்த பட்ஜெட் ஒன்று கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த பட்ஜெட்டை வந்து ஒரு பத்து நாளைக்கு அவங்க வந்து அடக்கி வாசிப்பாங்க. பத்து நாளைக்கு வந்து சார் இப்படி போயிட்டுருக்கு சார், அது பிரமாதமாக சார், அது அப்படி சார் இப்படி சார். அந்த பத்து நாள் இந்த ப்ரொடியூசரை கொண்டு போய் கமிட் பண்ணிட்டோம்ல, எப்படி கமிட் பண்ணிட்டோம்? ஆர்டிஸ்ட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. இன்றைக்கி ஆர்டிஸ்ட்னா சாதாரண அட்வான்ஸாக கேட்குறாங்க, பெரிய அட்வான்ஸ் கேட்குறாங்க. ஹீரோயின், காமெடி ஆர்டிஸ்ட்டு, அப்புறம் வந்து சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட்டு, கேமராமேனு, இல்லை இல்லை இது யூனிட்டு, பத்து நாள் ஷூட்டிங் செலவு, லொக்கேஷனு, அது இது, production manager, total edit edit எல்லாம் ஒரு பேக்கேஜாக கமிட் ஆகிட்டோமா அப்படின்னு பார்க்குறாங்க. கமிட் ஆனதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க, அவங்க வேலையை ஆரம்பிக்கிறாங்க. அதாவது வந்து நம்ம அமைதிப்படை சத்யராஜ் மாதிரி தான் அவங்க வேலையை ஆரம்பித்து என்னென்ன பண்ணணுமோ அவ்வளவும் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. பதின அதாவது பத்து நாளைக்குள்ள ஒரு தயாரிப்பாளருக்கு ஒரு மூணு நாலு கோடி ரூபா இன்வெஸ்ட் ஆயிருது அந்த படத்தில். இல்லைன்னா ஒரு பெரிய படத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஒரு மீடியம் பட்ஜெட் படத்தை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது அந்த தயாரிப்பாளர் அதுக்கு முன்னாடி பின் வாங்கி வர முடியல. பின் வாங்கி வந்தால் அந்த நாலு கோடி போயிடும், அது எப்படியாவது எடுத்து முடிப்போம் அப்படின்னும் போது அவங்க கேட்குறதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி தான் நிறைய தயாரிப்பாளர் வந்து பிளானிங் இல்லாமல் என்ன எடுக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம், என்ன டயலாக்கு, என் என்ன எடிட்டிங் லென்த்து எதுவுமே தெரியாமல் எடுக்கிறாங்க. இந்த எடிட்டிங் லென்த்துன்னு பேசும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம சொல்லணும். அது என்னென்னா, இப்போ ஒரு படத்துக்கே வந்து பதினஞ்சாயிரம் அடிக்கு மேலே தேவையே கிடையாது. ஃபுட்டேஜுங்கிறது ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபீட்டுக்கு மேலே தேவையே கிடையாது. ஆனால் வந்து ரெண்டு லட்சம், மூணு லட்சம், நாலு லட்சம்லாம் எடுக்கிறாங்க. எதுக்கு நாலு லட்சம் எடுக்கிறாங்க? சரி, நாலு லட்சம் ஃபீட்டை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணீங்கன்னா, இப்போ ஃபிலிம் இல்லை, ஃபிலிம் இருக்கிற காலத்திலேயே ரெண்டரை லட்சம், ஒன்றரை லட்சம், ஒன்னே முக்கால் லட்சம்லாம் எடுத்த இயக்குநர்கள்லாம் இருக்காங்க. இதே தமிழ் திரையுலகில் இருக்காங்க. இப்போ எடுத்தீங்கன்னா நாலு லட்சம் எக்ஸ்போஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் அதுலேருந்து எப்படி சார் எடுப்பீங்க? பத்து பர்சன்டே நாற்பது ஆயிரம் வருது. நீங்கள் வந்து அதுலேருந்து குறைச்சி இன்னும் வந்து அஞ்சு பர்சன்ட் கூட கிடையாது, இருபதாயிரம் அதுலேருந்து குறைக்கணும். சரி, நீங்கள் பத்து அஞ்சு பர்சன்ட்டுக்கு கீழே ஒரு படத்தில் யூஸ் பண்ண போகிற ஃபுட்டேஜுக்கு நீங்கள் நாலு லட்சம் எக்ஸ்போஸ் பண்ணீங்கன்னா எப்படி எதை வைக்கிறது, எதை வைக்கக்கூடாது, எதை வைக்கலாம், உங்களுக்கு கால்குலேஷனே வராது, ஜட்ஜ்மெண்ட்டே வராது.
இது உங்க ஒரு விதமான இன்னைக்கு போகக்கூடிய ஒரு போக்கா இருந்தாலும், இப்ப நான் சொன்னேன் பார்த்தீங்களா சப்தம், அது வந்து ஒரு ஆவரேஜான ஒரு பட்ஜெட்ல உருவான ஒரு படம் தான். ஆனா வணங்கான், துருவ நட்சத்திரம், இது எல்லாமே பெரிய ஹீரோஸ் இருக்கக்கூடிய ஒரு படங்கள். அவங்க படங்களுக்குமே ரிலீஸ் ஆகும்போது இந்த நிலைமை அப்படின்னா அதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, எல் அதான் சார், பெரிய நட்சத்திரங்களுக்குன்னா பெரிய நட்சத்திரங்களுக்கு மார்க்கெட் இருக்கா? நம்ம இந்த இடத்துல பல விஷயங்களை பேசுவோம். இப்போ வந்து சிவகார்த்திகேயனை பற்றி நம்ம பேசுவோம். சிவகார்த்திகேயன் நடித்த பல படங்களில் வந்து பிரச்சனை, ஃபைனான்சியல் ஆஃபீஸில் உட்காந்துருந்தேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் அவரே கொடுத்துருந்தார் இல்லையா?
அது அவரே சொன்னாரு.
அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கே நம்ம இப்போ திருப்பி வருவோம். அதில் என்னென்னா, அவர் தயாரிப்பாளராக மாறி பல படங்கள் பண்ணார். அதில் ஏற்பட்ட நஷ்டங்களை கடங்காரங்களுக்கு, அதாவது வந்து ஃபைனான்சியர்ஸ்க்கு திருப்பி கொடுக்க வேண்டிய ஒரு சூழல். அது வட்டியோட கட்டும்போது அது அக்யூமுலேட் ஆகிட்டு அக்யூமுலேட் ஆகிட்டுனா ஏறிக்கிட்டே இருக்கு அந்த வட்டி கடன். அது கட்டினாரு, முடிச்சாரு, இப்போ எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு, ஓகே. இதே மாதிரி சிவகார்த்திகேயன் வந்து நடித்த படங்கள் சில படங்களில் வந்து சில தயாரிப்பாளர்கள், இது நிறைய உதாரணம் சொல்லணும், கேஜிஆர் ராஜேஷ் இந்த மாதிரி தயாரிப்பாளர், அந்த மாதிரி தயாரிப்பாளர் சில படங்கள் எடுக்கும்போது அந்த படத்தில் இதே மாதிரி பிரச்சனை, தயாரிப்பாளருக்கு டெபிசிட் ஆகிறதுக்கு மெயினான காரணம் வந்து இந்த நடிகர்கள் வந்து கண்ணாப்பின்னான்னு சம்பளம் கேட்கறது, இந்த நடிகைகள் வந்து போடுற அட்ராசிட்டி, இந்த இயக்குனர்கள் வந்து பிளானிங் இல்லாமல் படம் எடுக்கிறது. இந்த மூணு ரீசன் தான். இதில் நீங்கள் வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு ஒரு பட்ஜெட்டில் ஒரு படத்தை பிளான் பண்ணுறீங்க. அது எண்பது கோடி ரூபாயில் போய் நின்றுச்சுன்னா அந்த முப்பது கோடி ரூபாயை தயாரிப்பாளர் எப்படி பேலன்ஸ் பண்ணுவார்? அந்த முப்பது கோடி ரூபாயை எப்படி ஈடு பண்ணுவார்? ஐம்பது கோடி ரூபாயில் படம் எடுத்தால் அறுபத்தஞ்சு கோடியோ அறுபது கோடியோலையோ வியாபாரமாகும், பதினஞ்சு கோடி லாபமாக நிற்கும்னு ஒரு கால்குலேஷனில் அந்த படத்தை எடுக்க வராங்க. நீங்கள் எண்பது கோடியில் போய் நிறுத்துனீங்கன்னா அறுபத்தஞ்சு கோடிக்கு அப்புறம் மீதி எழுபத்தஞ்சு எண்பது கோடி பதினஞ்சு கோடி டிஃபிசிட்டை அந்த தயாரிப்பாளர் எப்படி சரி கட்டுவார்? அப்படி ஒரு நிர்பந்தமான நிலைமை வந்து ஒவ்வொரு தயாரிப்பாளருக்கும் இன்னைக்கு தமிழ் திரையுலகில் எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் எல்லா பெரிய படங்களுக்கும் இதுதான் சிக்கல்.
ஓகே
இப்போ வந்து பெரிய பெரிய படங்களே இந்த சிக்கல் இருக்கு.
ஓகே இப்போ நீங்க சொல்றீங்கல்ல குரு
இல்லை, நான் சொல்கிறேன் கேளுங்க, நான் சொல்கிறேன், இன்னமும் சொல்கிறேங்க. இந்த மாதிரி வந்து இந்த இந்த தயாரிப்பாளர்கள் வந்து சிக்கலில் மாட்டும் போது இந்த சிக்கல் மாட்டுறதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. சிக்கலில் மாட்டும் போது க அதாவது வந்து ஒரு ஸ்டேஜ், நாளைக்கு படம் ரிலீஸ்னும் போது சிவகார்த்திகேயன் படம் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். சிவகார்த்திகேயன் வந்து படம் ரிலீஸ் ஆகாதுன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. உடனே அவர் பதறிட்டு ஃபைனான்சியர் ஆஃபீஸ்க்கு வராரு. ஏன் பதறிட்டு ஃபைனான்சியர் ஆஃபீஸ்க்கு வராருன்னா, அவர் வந்து ஒரு மார்க்கெட்டபிள் ஆர்டிஸ்டாக மாறிட்டார், இன்னைக்கு பெரிய உச்சத்தை அடைஞ்சிட்டாரு. அவரோட படம், சிவகார்த்திகேயனோட படம் குறித்த நேரத்தில் ஃபஸ்ட்டு ஷோ ஓடலை, அந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகலை, இந்த ஃபைன் இந்த producer பணத்தை கொடுக்காதனால அப்படின்னா அந்த சிவகார்த்திகேயனுக்கு பிளாக் மார்க். அதாவது வந்து என்ன என்ன அவரோட படம் வியாபாரம் ஆகலையா, அவரோட படம் நஷ்டமா, அவர் அவருடைய அதாவது யார் சிவகார்த்திகேயனோட படத்தில் பிரச்சனையா அப்படின்னும் போது அது ஒரு கெட்ட பேராக மாறினும். சிவகார்த்திகேயன் வந்து பல ஃபைனான்சியர் ஆஃபீஸில் இந்த கடனை நான் ஏற்றுக்கிறேன்னு கையெழுத்து போடுறாரு. இதெல்லாம் நடிகர்களுக்கு நிர்பந்தமாக மாறுது. நீங்கள் சம்பளம் முதலே க கம்மியாக கேட்டிங்கன்னா, முதலே நியாயமாக கேட்டிங்கன்னா, இதுதான் வியாபாரம்னு தெரிஞ்சுக்கிட்டு கேட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு நியாயம் இருக்கும். நீங்கள் சம்பளத்தை முதல்ல கண்ணாப்பின்னான்னு கேட்குறீங்க, இயக்குனர் நினச்ச மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணி எடுக்கிறாரு, இதெல்லாம் பண்ணிட்டு கடைசியில் ஃபைனான்சியர் ஆஃபீஸில் நீங்கள் தான் வந்து நிற்கிறீங்க. நைன்டி சிக்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அதில் விஜய் சேதுபதி வந்து ஆறு கோடி ரூபா கடைசியில் வந்து தன்னுடைய சம்பளம் வாங்கின சம்பளத்தை திருப்பி கொடுத்தார்.
ஆமா.
தெரியுமா உங்களுக்கு?
ம்.
வாங்கின சம்பளத்தை திருப்பி கொடுத்தா அந்த நைன்டி சிக்ஸுங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. ஏன்னா ரிலீஸ் ஆகாது, ஆறு கோடி ரூபா டிஃபிசிட்டு, டிஃபிசிட்னா கடன், கடன் கட்டினா தான் நடக்கணும் போது விஜய் சேதுபதியே வராரு. சரி பரவாயில்ல, நான் வாங்கின சம்பளத்தை திருப்பி கொடுக்குறேன், நல்ல படமாக இருக்குது, ரிலீஸ் ஆகட்டும்னு கொடுக்குறாரு. ஒன்று ரெண்டு படங்களுக்கு இது நடிகர் அப்படி செய்வாங்க, செய்கிறாங்க. நிறையா நடிகர் அப்படி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ சிம்பு இருக்காரு, சிம்பு படங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வாலிலேருந்து பல படங்கள் பார்த்தீங்கன்னா கடைசியில் ஃபைனான்சியல் பிரச்சனை தான். என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? பிளானிங் இல்லை. சி அன்னைக்கு ஓ எந்த விதமான டெக்னாலஜி டெவலப்மெண்ட் இல்லாத காலத்திலேயே பார்த்தீங்கன்னா இளையராஜா மாதிரி, தேவா மாதிரி, சந்திரபோஸ் மாதிரி, இன்னும் எம்எஸ் விஸ்வநாதன் மாதிரி, சங்கர் கணேஷ் மாதிரி, இன்னும் பல மியூசிக் டேரக்டர்ஸ்லாம் காலையில் ஒரு சாங் ரெக்கார்டிங் பண்ணி கேசட்டில் எடுத்து கொடுத்துருவாங்க ப்ரொடியூசர்கிட்ட. மத்தியானம் செஷன்ஸில் வேற ஒரு ப்ரொடியூசருக்கு வேற ஒரு சாங் ரெக்கார்ட் பண்ணி கேசட் எடுத்து ப்ரொடியூசர்கிட்ட கொடுத்துருவாங்க. ஹாஃப் அ டேயில் வந்து ஒரு பாட்டே ரெக்கார்ட் ஆகி முடிஞ்சிடும். இன்னொரு ஹாஃப் அ டேயில் இன்னொரு பாட்டே ரெக்கார்ட் ஆகி முடிஞ்சிடும். அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ மியூசிக் டேரக்டர்ஸ் அப்படியா பண்ணுறாங்க? நான் எல்லாமே தான், நான் டோட்டலாக சினிமா பார்த்தீங்கன்னா
சார், நீங்க சொல்ற அந்த ஒரு விமர்சனம், குறிப்பிட்ட பட்ஜெட்ல ஒரு டைரக்டர் வந்து படம் முடிக்க மாட்டாங்கங்கிற விமர்சனம் இன்னைக்கு இருக்கக்கூடிய அட்லி அவர்கள் மேல தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கு.
ம் இருங்க இருங்க நீங்கள் கேள்வி டைவர்ட் ஆகாமல் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, வரேன் அட்லிக்கும் வரேன் நான். இப்போ வந்து இந்த மாதிரி வந்து ஒரு நாள்லே பா அரை நாள்லே பாடல்கள் ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தாங்களே, இன்றைக்கி ஒரு பாட்டுக்கு ஒரு மியூசிக் டேரக்டர் பார்த்தீங்கன்னா கீபோர்டு முன்னாடி உட்காந்து அதை சேர்க்குறேன் இதை சேர்க்குறேன் இதை சேர்க்குறேன் அதை சேர்க்குறேன்னு ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆறு மாதம்லாம் எடுக்கிறாங்க. ஸோ எடுக்கும்போது என்ன ஆகும், அந்த கால் ஷீட்டுன்னு ஒன்று பார்த்தீங்களா, அந்த ஸ்டுடியோ கால் ஷீட், அது வரவங்க ஒர்க் பண்ணுறவங்க சாப்பாடு, ப்ரொடக்ஷனு, காரு, வண்டி, பெட்ரோல் எல்லாமே பாருங்கள். நீங்கள் வந்து வெறுமனே அவங்க உட்காடுறாங்க, அவங்க வீட்டில் தானே ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்காதீங்க. இதெல்லாம் பாருங்க. ஒரு தயாரிப்பாளர் கொடுக்கணும். என்ன ஒரு ஒரு ஓட்டு வீடுன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் இன்னைக்கு ஷூட்டிங்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து இந்த டேரக்டர் வந்து கிரெயின் கொண்டு வர சொல்லுவார். பர்பஸே கிடையாது. என்ன பர்பஸ்? உனக்கு நாலேஜ் இல்லை, உங்களுக்கு நாலேஜ் இல்லை. அந்த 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 ஓட்டு வீட்டுக்குள்ளே போய் கிரெயின் வச்சு ஷார்ட் வைக்க முடியுமா? கிரெயின் எதுக்கு கேட்குறீங்க? அந்த நாலேஜ் இல்லை. அதனால் அவங்களுக்கு என்ன தெரியுமா, இதெல்லாம் வேணும் இதெல்லாம் வேணும் இதெல்லாம் வேணும், அவங்களுக்கு தெரியாது. அதுக்கு மேலே தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு என்ன எப்போ தேவை, என்ன பயன்படுத்த போகிறோம், ஒன்றும் கிடையாது, ஜீரோ நாலேஜ். இந்த மாதிரி வந்து போயிட்டே இருக்கிறதுனால தான் சார் அந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து பயங்கரமாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. எதிர்பார்க்குற மா அதாவது வந்து ஒரு பத்து பர்சன்ட் ஏறிடுச்சு, ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ஏறிடுச்சுன்னா அது பிரச்சனை கிடையாது. அது வந்து பல மடங்கு, அதாவது வந்து ஒரு ஒரு நூறுரூவா பிளான் பண்ணுறோம்னா நூறுரூவா ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா இரநூறுவா ஐநூறுரூவான்னு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அந்த தயாரிப்பாளர் என்ன தான் செய்வார்? பல உதாரணங்கள் நம்ம இப்படி சொல்லிகிட்டே போயிடலாம். இப்போ அட்லிலாம் நீங்கள் கேட்டிங்களே, அட்லிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் அப்படி தான் எடுக்கிறார், பிளானிங் இல்லாமல். அதாவது வந்து அவர் எடுக்கிற படங்கள் சக்ஸஸ் ஆகி லாபம் கொடுத்துட்டா அந்த பய தயாரிப்பாளர் தலை தப்பிச்சார். லாபம் கொடுக்கலைன்னா சிக்கல். நம்ம வந்து மெர்சல் படம்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா, தேனாண்டாள் முரளி சாரோடைய படம் அது, ராமநாராயணன் சாரோட சன்னு. அந்த படத்தில் வந்து பெரிய நஷ்டம் அந்த தயாரிப்பாளருக்கு அட்லியால்.
சார், அது நிறைய பேர் சொல்றாங்க, ப்ரீவியஸ் படங்கள்ல ஆன கடன் எல்லாமே இந்த படத்துல வந்து விழுந்ததுனால தான்.
சார் எந்த அவர் எந்த ப்ரீவியஸ் படமும் எடுக்கல. நான் கேளுங்க, நான் சொல்கிறேன். ராமநாராயணன் சார் வந்து பெரிய டைரக்டர் producer. அவர் வந்து நூறு படங்களுக்கு மேலே இயக்கி தயாரிச்சிருக்கிறாரு. அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு அரும்பாடுபட்டு பல வருஷங்கள், நாற்பத்தஞ்சு வருஷமாக சம்பாரித்த சொத்து அவங்க கையில் இருக்குது. பெரிய producer தேனாண்டாள் ஃபிலிம்ஸு. அவருடைய சன் வந்து முத முதல்ல ஒரு படம் எடுக்கலான்னு வராரு. பெரிய பட்ஜெட் படம், அதுதான் மெர்சல். அந்த படத்தில் விஜய் ஹீரோ, அந்த படத்துக்கு அட்லி டைரக்டர். அட்லி வந்து பிளானிங்கே இல்லாமல் கண்ணா புண்ணா கண்ணா புண்ணான்னு போய் பட்ஜெட்டை ஏற்றி விட்டதுனால, அதுக்கேற்ற வியாபாரம் இல்லாததுனால அந்த தயாரிப்பாளருக்கு பெரிய நஷ்டமாச்சு. இதுதான் உண்மை. இதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு சினிமா துறையில். நீங்கள் ஏன் வந்து ஒவ்வொரு படமும் வந்து லேபில் வந்து கடைசியில் நிற்கிறாங்க, ஃபைனான்சியல் ஆஃபீஸில் கடைசியில் நிற்கிறாங்க? ஏன் வந்து ஃபஸ்ட்டு ஷோ கேடிஎம் வரமாட்டேங்குதுன்னா, இந்த மாதிரி பல சிக்கல்கள் பல பிரச்சனைகளை வந்து தொடர்ந்து வந்து நடிகர்களும் இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களுக்கு தந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த சிக்கல் எல்லாம் தீர்ந்து பிளானிங் இல்லாமல் போய்கிட்டே இருந்துச்சுன்னா, இதே மாதிரி டிராவல் ஆகிட்டே இருந்துச்சுன்னா பல சிக்கல்களை தமிழ் சினிமா வந்து இன்னும் எதிர்கொள்ள வேண்டி வரும். தமிழ் நம்ம ரொம்ப ஓப்பனாக சொல்கிறேன், தமிழ் சினிமா வந்து ரொம்ப அழிவை நோக்கி போயிட்டுருக்கு. இந்த மாதிரியான ஒரு நிலைமையில என்ன சொல்கிறது இதுக்கு மேலே?
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.